மரியாளுக்கு கடவுளின் தாய் என்பது எலிசபெத்தம்மாள் தந்த பட்டம். மரியாளுக்கு கடவுளின் தாய் என்பது எலிசபெத்தம்மாள் தந்த பட்டம். இது எலிசபெத்தம்மாளை ஆட்கொண்ட பரிசுத்த ஆவியின் திட்டம். மரியாளுக்கு கடவுளின் தாய் என்பது எலிசபெத்தம்மாள் தந்த பட்டம். இது எலிசபெத்தம்மாளை ஆட்கொண்ட பரிசுத்த ஆவியின் திட்டம். மரியா அருள்மிக பெற்றவரே என்ற கடவுளின் வாழ்த்தை கபிரியேல் தூதர் வழியாக பெற்றார். மரியா அருள்மிக பெற்றவரே என்ற கடவுளின் வாழ்த்தை கபிரியேல் தூதர் வழியாக பெற்றார். எலிசபெத் அம்மாவும் பரிசுத்த ஆவியிடமிருந்துதான் மரியாவை வாழ்த்த கற்றார். மரியாவை திருச்சுதனுக்கு தாயாக்க வேண்டும் என்பதுதான் கடவுளின் திட்டம். மரியாவை திருச்சுதனுக்கு தாயாக்க வேண்டும் என்பதுதான் கடவுளின் திட்டம். அதனால்தான் மரியாவுக்கு எலிசபெத் அம்மாள் தந்தார் கடவுளின் தாய் என்ற பட்டம். மரியாவை திருச்சுதனுக்கு தாயாக்க வேண்டும் என்பதுதான் கடவுளின் திட்டம். அதனால்தான் மரியாவுக்கு எலிசபெத் அம்மாள் தந்தார் கடவுளின் தாய் என்ற பட்டம். நாம் இறைவார்த்தையின் மறைபொருளை அறிய வேண்டியது மிக மிக அவசியம். நாம் இறை வார்த்தையின் மறைபொருளை அறிய வேண்டியது மிக மிக அவசியம். இறை வார்த்தையின் இதயமாய் இருக்கிறது அதன் மறைபொருளின் ரகசியம். நாம் இறை வார்த்தையின் மறைபொருளை அறிய வேண்டியது மிக மிக அவசியம். இறை வார்த்தையின் இதயமாய் இருக்கிறது அதன் மறைபொருளின் ரகசியம். விண்கனியை ஈன்ற கன்னி மரியாவை கடவுளே மதிக்கிறார். விண்கனியை ஈன்ற கன்னி மரியை கடவுளே மதிக்கிறார். மரியாவை கடவுளின் தூதர் கபிரியேலும் துதிக்கிறார். இதையெல்லாம் அறியாமல் இங்கு சிலர் குதிக்கிறார். இதையெல்லாம் அறியாமல் இங்கு சிலர் குதிக்கிறார். கடவுளின் அருளை பெற்றவர்களோ மரியாவை போற்றி துதிக்கிறார். இன்று திரு அவையால் கொண்டாடப்படுகிறது மரியாள் கடவுளின் தாய் என்ற திருவிழா. இன்று திரு அவையால் கொண்டாடப்படுகிறது மரியாள் கடவுளின் தாய் என்ற திருவிழா. இது மரியாவுக்கு திரு அவை புகழ் மகுடம் சூட்டும் ஒரு விழா. இன்று திரு அவையால் கொண்டாடப்படுகிறது மரியாள் கடவுளின் தாய் என்ற திருவிழா. இது மரியாவுக்கு திரு அவை புகழ் மகுடம் சூட்டும் ஒரு விழா.
கன்னிமரி தன் கன்னித்தன்மை இழக்காமலே கடவுள் மகனை ஈன்றெடுத்தார். கன்னிமரி தன் கன்னி தன்மையை இழக்காமலே கடவுள் மகனை ஈன்றெடுத்தார். இதற்கு கபிரியேல் தூதரும் சான்றளித்தார். கன்னிமரி கடவுளின் கண்மணியை ஈன்ற பின்னும் துன்பத்தின் எல்லையை தொட்டார். கன்னிமரி கடவுளின் கண்மணியை ஈன்ற பின்னும் துன்பத்தின் எல்லையை தொட்டார். அவர் கல்வாரி மலையும் கசிந்துருகும் வண்ணம் கண்ணீர் விட்டார். கன்னிமரி கடவுளின் கண்மணியை ஈன்ற பின்னும் துன்பத்தின் எல்லையை தொட்டார். அவர் கல்வாரி மலையும் கசிந்துருகும் வண்ணம் கண்ணீர் விட்டார். கன்னிமரி மகிழ்ச்சியாயிருந்த நிகழ்ச்சி கடவுள் மகனை ஈன்றது ஒன்றுதான். கன்னிமரி மகிழ்ச்சியாயிருந்த நிகழ்ச்சி கடவுள் மகனை ஈன்றது ஒன்றுதான். அவரை கதறி அழ வைத்ததும் கல்வாரி குன்றுதான். துன்பம் ஒன்றே துணையென கொண்டவர் தூய கன்னிமரி. துன்பம் ஒன்றே துணையென கொண்டவர் தூய கன்னிமரி. விண்ணையே அலங்கரிக்கிறது இத்தூய பெண்ணின் பெண்ணின் நெறி. துன்பம் ஒன்றே துணையென கொண்டவர் தூய கன்னிமரி. விண்ணையே அலங்கரிக்கிறது தூய பெண்ணின் நெறி. அதனால்தான் விண்ணகமே போற்றுகிறது தூய பெண்மணியின் பணியை. அதனால்தான் விண்ணகமே போற்றுகிறது தூய பெண்ணின் பணியை. அதேபோல்தான் மண்ணகமும் போற்றுகிறது தூய கன்னிமரியை. தூய கன்னிமரி தன் மகனை ஈன்றபோது ஏரோ யூதேயாவில் நடந்தது ஏரோது என்ற சூழ்ச்சிக்காரனின் ஆட்சி. தூய கன்னிமரி தன் மகனை ஈன்றபோது யூதேயாவில் நடந்தது ஏரோது என்ற சூழ்ச்சிக்காரனின் ஆட்சி. கடவுள் மகனை இந்த கயவரிடமிருந்து காத்ததல்லவா கடவுளின் மாட்சி. அதனால் உலகம் போற்ற வேண்டும் இந்த கடவுளின் ஒப்பற்ற தாயை. அதனால் உலகமே போற்ற வேண்டும் இந்த கடவுளின் ஒப்பற்ற தாயை. நாம் இந்த உலகை விட்டே துரத்த வேண்டும் கடவுளின் தாய்க்கு இக்கட்டு தந்த பேயை. அதனால் உலகமே போற்ற வேண்டும் இந்த கடவுளின் ஒப்பற்ற தாயை. நாம் இந்த உலகை விட்டே துரத்த வேண்டும் கடவுளின் தாய்க்கு இக்கட்டு தந்த பேயை.
அதனால் சாவே வரினும் ஆவே மரியா என்று முழங்குவோம். அதனால் சாவே வரினும் ஆவே மரியா என்று முழங்குவோம். நாமும் தாட்சியின் கடவுளின் அருளைப் பெற்ற கன்னி மரி போல விளங்குவோம். அதனால் நாம் சாவே வரினும் ஆவே மரியா என்று முழங்குவோம். நாமும் தாட்சியின் கடவுளின் அருளைப் பெற்ற கன்னி மரி போல விளங்குவோம்.